Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய தலைப்பு செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் பலியான பாலஸ்தீனர்களின் எண்ணிக்கை 34,049 உயர்ந்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் 37 பாலஸ்தீனர்களை தாக்குதல் நடத்தி கொன்றுள்ளதாகவும் 68 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாலஸ்தீனர்களின் மொத்த பலி எண்ணிக்கை 34,049 உயர்ந்துள்ளதாகவும் 76,901 பேர் மொத்தத்தில் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் சிக்கிய சிலர் இன்னும் மீட்கப்படாமல் உள்ளதாகவும் கடுமையான தாக்குதல் மற்றும் போதிய மீட்பு படையினர் இல்லாத காரணத்தினால் அவர்கள் மீட்கப்படாமல் உள்ளதாகவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ரமலாவிற்கும் ஜெரிகோவுக்கும் இடையிலான நெடுஞ்சாலையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் பாலஸ்தீனர்களை தாக்கியுள்ளனர். அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் குடியேறியவர்களின் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சமீபத்தில் வன்முறையில் குடியேறிய இஸ்ரேல் குடியேற்றவாசிகள் பாலஸ்தீனிய வீடுகள் மற்றும் சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் குடியேறியவர்கள் மற்றும் இஸ்ரேலிய படைகளின் பல தாக்குதல்கள் இன்று பதிவாகியுள்ளன. மேலும் ரமலாவின் வடகிழக்கில் உள்ள டர்மோஷ் ஆயாவில் உள்ள இஸ்ரேலிய குடியேறியவர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அங்கு கார்கள் மற்றும் பிற சொத்துக்கள் அழிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய படைகள் ஹெப்ரோனில் தெற்கே உள்ள மஷாபர் ஜட்டாவில் உள்ள அத்தவானி கிராமத்தை தாக்கி பல வீடுகளை தாக்கி நகரத்துக்கு செல்லும் அனைத்து நுழைவாயில்களையும் மூடியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் துப்பாக்கியினால் மக்களையும் வீடுகளையும் தாக்குவதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். பாலஸ்தீனர்களிடையே குறைந்தது 3 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அல்கசாம் படைப்பிரிவுகள் காசா பகுதியின் நடுவில் அல் யாஷின் 105 ஏவுகணைகள் மூலமாக நடத்திய தாக்குதலில் இஸ்ரேல் ராணுவம் புல்டோசர் அழிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் வடக்கு காசாவில் அல்கசாம் படைப்பிரிவின் கண்ணி வெடியில் சிக்கி இஸ்ரேல் ராணுவத்தின் 2 மெர்காவா டாங்கிகளும் அழிக்கப்பட்டுள்ளதாக ஹமாஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது. ஈராக்கில் ஈரானிய ஆதரவு இயக்கங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலிய ஓப்டா விமான தளத்தை ஆளில்லா விமானங்கள் மூலம் குறிவைத்து தாக்கியுள்ளதாக ஈராக்கில் உள்ள இஸ்லாமிய இயக்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கப் போவதில்லை எனவும் இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் தமது நாட்டில் இராணுவ பலத்தை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் மாத்திரமே இடம்பெற்றதாகவும் ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் சொந்தமான 3 ஆளில்லா விமானங்கள் தங்கள் படைகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாகவும் வேறு எந்த தாக்குதலும் தங்கள் நாட்டின் மீது நடத்தப்படவில்லை எனவும் ஈரான் குறிப்பிட்டுள்ளது. மேலும் கடந்த 1ஆம் தேதி சிரியாவில் உள்ள தனது தூதரகம் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 13 பேர் கொல்லப்பட்டதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே ஈரான் சமீபத்தில் இஸ்ரேல் மீது 300க்கும் மேற்பட்ட தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய அரபு அமீரகத்தில் எதிர்வரும் 23ஆம் தேதி மீண்டும் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த 16ஆம் தேதி பெய்த வரலாறு காணாத மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அந்த அறிக்கை வெளியிட்டுள்ளது. துபாய், சார்ஜா, அஜ்மானில் உள்ள பல்வேறு சாலைகள் மழை வெள்ளத்தில் நிரம்பியுள்ளதனால் போக்குவரத்து இயல்பு நிலைக்கு திரும்பாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. வானிலை அறிக்கையின்படி நேற்று லேசான பனிமூட்டத்துடன் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டுள்ளது. கடந்த வார தொடக்கத்தில் நாடு முழுவதும் பரவலான லேசான மழை காணப்படும். அதற்கு அடுத்த நாள் அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த கனமழைக்கு பிறகு வெப்பநிலை கணிசமாக உயரக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ட்ரம்புக்கு எதிரான விசாரணை நடைபெற்று வரும் நீதிமன்றத்துக்கு முன்பு அவரது ஆதரவாளர் ஒருவர் தீக்குளித்து இருக்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2016ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட ட்ரம்ப் தன்னுடைய பாலியல் தொடர்புகளை மூடி மறைக்க ஆபாசப்பட நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு பணம் கொடுத்தது தொடர்பான வழக்கில் 34 மோசடி வழக்குகள் தொடரப்பட்டன. இது தொடர்பான வழக்கு நியூயார்க் நகரில் உள்ள மான்ஹாட்டன் நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நீதிமன்றத்தில் ட்ரம்ப் நேரில் ஆஜராகியுள்ளார். 7 ஆண் நீதிபதிகளும் 5 பெண் நீதிபதிகளும் கொண்ட இந்த குழு அறிவிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் நீதிமன்றத்துக்கு வெளியே ஒருவர் திடீரென தீக்குளித்துள்ளார். இதனால் திடீரென பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் உடனடியாக அங்கு வந்த போலீசார் தீயை அணைத்து அவரை மீட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்றும் விசாரணைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ட்ரம்பின் ஆதரவாளர்கள் போராட்டம் நடத்துவதனால் நீதிமன்ற பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு இருந்த நிலையில் அதனை மீறி நடைபெற்றுள்ள தீக்குளிப்பு சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேசியாவில் சுலவேசி தீவின் வடக்கு பகுதியில் உள்ள ட்ருவாங் எரிமலை நேற்று முன்தினம் பலமுறை வெடித்து சிதறியதாக இந்தோனேசியாவின் புவியியல் பேரிடர் கண்காணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் சுனாமி எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. 11,000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேறியுள்ளனர். மனோடா நகரில் உள்ள சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் தொடர் எச்சரிக்கைகளை மீறி நெதன்யாகுவுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் வடகொரியா பல்வேறு ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தி வருகிறது. இதனால் கொரிய தீபகற்பத்தில் பதற்றமான சூழ்நிலை வருகிறது. இந்நிலையில் வடகொரியா ராணுவம் புதிதாக 2 ஏவுகணை பரிசோதனைகளை நிகழ்த்தியுள்ளதாகவும் இதன்படி வடகொரியாவில் உள்ள மேற்கு கடல் பகுதியில் ஹவாஷால் 1 3 என்ற சக்தி வாய்ந்த ஏவுகணைகளையும் விமானத்தையும் தாக்கி அழிக்கும் பியோல்ஜி 1-2 என்ற ஏவுகணைகளை நேற்றைய தினம் வடகொரியா பரிசோதனை செய்துள்ளது. வேகமாக வளர்ந்து வரும் அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ப போர்க்கருவிகளில் தொழில்நுட்பங்களை புகுத்தும் நடைமுறையின் ஒரு பகுதியாகவே இந்த இரு சோதனைகளும் நிகழ்த்தப்பட்டிருப்பதாக வடகொரியா அரசின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.